ஒரு நடிகை இல்லைன்னா ஒரு நடிகரோட தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு இருக்கும், அதை வந்து பொதுத்தளத்தில் பேசுகிற எந்த அளவு நாகரிகமாக இருக்குது சார் இப்போதைக்கு?
அநாகரிகம். ஆனால் சினிமாவில் அது வந்து ஒரு பேஷனாக போயிடுச்சு. சிலர் பேர் இந்த மீடியாக்களில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணுன்றதால தப்பான செய்தியை கூட அவங்களே பரப்பி விடுறாங்க, அல்லது ஆள் வச்சு பரப்பி விடுறாங்க, காசை கொடுத்து பரப்ப சொல்கிறாங்க. இப்போ கெட்ட பேர் வந்தால் தான் பேர் பரவுதுன்னு நினைக்கிறாங்க.
Suchitra அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களோட நேர்காணல் பற்றி பார்த்துருப்போம். அது அவங்க ஒப்பீனியன் அப்படிங்கிறத செப்பரேட்டாக பார்க்கும்போது ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கை தனிப்பட்ட விதத்தில் பாதிப்பாக தானே சார் இருக்கு.
இப்படி அந்த அம்மாவுக்கு எப்படி இவ்வளோ பேருடைய வாழ்க்கை தெரியுது? அப்போ அவங்க ஏதோ நெருக்கமாக பழகியிருப்பாங்களோ? அவ்வளோ விஷயத்தை வெளியிடுறாங்கன்னா கூட இருந்திருக்கணும்.
ஒரு பக்கம் வந்து எந்த அளவு த்ரிஷா பேர் வருதோ அந்த அளவு தனுஷோட பேரும் வந்திருக்கும். இப்போ உள்ள நடக்கக்கூடிய டிவோர்ஸ் எல்லாத்துக்குமே இவர் நெருங்கி பழகிறது ஒரு காரணமாக இருக்குமான்ற ஒரு கேள்விகள் வருதுல்ல சார்?
இல்லை, நானும் கேள்விப்பட்டேன். அதிலும் தனுஷ் ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்திருக்கார். அதனால் அவர்கிட்ட ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, இல்லாமல் இவ்வளோ செய்திகள் பரவாது. சினிமா இந்த மாதிரி அநாகரிகங்கள்லாம் சோஷியல் சமுதாய மக்களை பாதிக்கும். ரஜினி சார் வந்து அப்படி இப்படி இருந்தார். ரஜினி சாருக்கும் அவங்க மனைவிக்கும் கருத்து வேறுபாடு பிரிகிற அளவுக்கு போச்சு.
லதா அவர்கள்
டைவர்ஸ் கோர்ட்டுன்னா கேவலம், காரி துப்புறாங்க.
இந்த suchitra இன்டர்வியூல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, கமலஹாசன் அவர்கள் வீட்டில் கொடுக்கக்கூடிய எல்லா பார்ட்டிகள்லையுமே வந்து தாம்பலத்தில் போதைப் பொருள் சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. இது not only Kamal Haasan, இண்டஸ்ட்ரியில் எல்லா இடங்களுமே இந்த மாதிரி போதை மருந்து சப்ளை அப்படின்னு இருக்குது. பார்ட்டிகள் இது மாதிரி நடக்குமா சார்? ஒரு மாதிரி பார்ட்டிகள் அது வழங்கப்படுதா சார்?
ஆனால் இப்போ போதைப் பொருள்லாம் அங்கே வருதுன்னு இந்த பொண்ணு சொல்லி தான் தெரியும் எனக்கு. அதுவும் கமலஹாசன் சப்ளை பண்ணுறாருன்னு சொல்லும்போது அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியல. உண்மையாக இருக்கக்கூடாது.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ப்ரொடியூசர் k rajan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு. பாரதியார்.
ரொம்ப சந்தோஷம் தூய தமிழ் ஆரம்பிக்கிறதுனால. முதல்ல சார், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசணும் இல்லைன்னா எதை பற்றி தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இப்போ சினிமாவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பொதுத்தளத்தில் பேசுகிறோம். ஒரு நடிகை இல்லைன்னா ஒரு நடிகரோட தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு இருக்கும், அதை வந்து பொதுத்தளத்தில் பேசுகிற எந்த அளவு நாகரிகமாக இருக்குது சார் இப்போதைக்கு?
அநாகரிகம்.
ம்
நாகரிகம் இல்லை, அநாகரிகம். ஆனால் சினிமாவில் அது வந்து ஒரு பேஷனாக போயிடுச்சு.
ம்
சிலர் பேர் இந்த மீடியாக்களில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணுன்றதால தப்பான செய்தியை கூட அவங்களே பரப்பி விடுறாங்க, அல்லது ஆள் வச்சு பரப்பி விடுறாங்க, காசை கொடுத்து பரப்ப சொல்கிறாங்க.
ம்
ஆனால் முன்ன காலத்தெல்லாம் ஒரு சின்ன கெட்ட பேர் வந்தால் கூட வருத்தப்படுவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
இப்போ கெட்ட பேர் வந்தால் தான் பேர் பரவுதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு அநாகரிகம் நாகரிகமற்ற தன்மை இப்போ பரவலாக வந்துருச்சு. அதுக்கு பல நியூ கமர்ஸ், அதெல்லாம் எல்லாருமே சொல்ல முடியாது, இருக்காங்க. ஒரு 75% நல்ல அந்த காலத்து மனிதர்கள் போலவே நாகரிகமாக இருக்கும், நல்ல பேர் எடுக்கணும்னு இருக்காங்க.
ம்.
சிலர் தான் எப்படியாவது பேர் வரட்டும், எதையாவது தின்னு பிழைக்கலாம், எப்படியாவது சம்பாதிச்சு பிழைக்கலாம் அப்படின்ற ஒரு முறையற்ற தன்மை இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு வருது.
இப்போ சார் இதை தொடர்ந்து பார்க்கும்போது அண்மையில் suchitra அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களோட நேர்காணல் பற்றி பார்த்துருப்போம். அது அந்த கேள்வி அதிகமாக உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டும் நான் பார்த்தேன் யூடியூப்பில். அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தனிநபர் தாக்குதல்னு சொல்ல முடியாது, அவங்க மனசுல இருந்து ஒப்பீனியனை சொன்னாங்க. பட் அதை தாண்டி அவங்க ஒப்பீனியன் அப்படிங்கிறத செப்பரேட்டாக பார்க்கும்போது ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கை தனிப்பட்ட விதத்தில் பாதிப்பாக தானே சார் இருக்கு.
இப்படி ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையை பற்றி அவங்க அம்மா எப்படி தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அந்த அம்மா பெண்மை பாடகியா,
ம். ஆமாம், பாடகி, ரேடியோ நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவங்க.
ரைட், நல்லா இருக்கட்டும். அப்படி அந்த அம்மாவுக்கு எப்படி இவ்வளோ பேருடைய வாழ்க்கை தெரியுது? அப்போ அவங்க ஏதோ நெருக்கமாக பழகியிருப்பாங்களோ?
ம். அவங்க சொல்கிறாங்கல்ல சார், நாங்களாம் ஒரே ஃப்ரெண்டு தான், ஒரே டீம் தான் அப்படிங்கிறாங்க.
ஒரே டீம்னா அப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா அந்த டீமோட அவங்க சொல்கிற அந்த குற்றங்கள் குறைகள் எல்லாத்துலேயும் இவங்க மிங்கிள் ஆகியிருக்காங்கன்னு அர்த்தம்.
அதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க சார். நான் மட்டும் அதில் ட்ரிங்க் பண்ண மாட்டேன், ஸ்மோக் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
இல்லாமல் மட்டும் போயிட்டாங்க. அதெல்லாம் சும்மா அது வழுவல். அவ்வளோ விஷயத்தை வெளியிடுறாங்கன்னா கூட இருந்திருக்கணும்.
ம்.
நான் அவங்கள குறை சொல்ல, இது வெளி விவகாரத்துக்கு வந்ததால் நீங்கள் அந்த கேள்வி கேட்டதால் எனக்கு தெரிஞ்ச பதிலாக பொது மனிதனாக சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
அதனால் அவங்க சொல்கிற அத்தனை குற்றச்சாட்டுக்களும் அதில் குறைபாடுகளும் அவங்க கலந்ததாக தான் இருக்கணும். அவங்க கலக்காமல் அந்த செயலில் ஈடுபடாமல் அது அவ்வளோ முழுமையாக அவங்களுக்கு தெரியாது. அதுதான் என் கருத்து.
இப்போ சார் அண்மையில் பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா 2023லேயே ஒரு பக்கம் மன்சூர் அலிகான் லியோ படம் வந்ததுக்கப்புறமா ஒரு சர்ச்சையாக ஒரு கருத்து சொல்கிறாரு. ஒரு மாதிரி பெட் சீன்ஸ்லாம் வரும், ரேப் சீன்ஸ்லாம் வரும்னு நினச்சேன், வரல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் த்ரிஷா வந்து அவங்களுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ்லேருந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
நீ அதை பார்த்தா அது பெரிய குற்றம் கிடையாது.
ம்.
ஒரு ரேப் சீன் வைப்பாங்கன்னு நினச்சேன், அது வைக்கல. அவர் ஆதங்கத்தை அது சொல்லியிருக்க வேண்டாம்.
ம்.
படத்தில் டைரக்டர் என்ன இருக்கோ கதை என்ன இருக்கோ அப்படி தான் வைப்பாங்க. இவருக்காக த்ரிஷாவோட ரேப் பண்ணுற மாதிரிலாம் வைக்க முடியாது. ஆனால் அது சொன்னான்னா சரி, மன்சூர் எப்போவுமே அந்த லூஸ் ஸ்டாக் விடுவார், பிறகு வாபஸ் வாங்குவார். அதனால் அது சொல்லிக்க அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. ஆனால் அதுவே குற்றமாச்சு. த்ரிஷாவுக்கு கோவம் வந்து கண்டனம் தெரிவிச்சது, சிரஞ்சீவி கண்டனம் தெரிவித்தார், லோகேஷ் கனகராஜ்.
ம். லோகேஷ் கனகராஜ் தெரிவிச்சார்.
பிறகு இவர் அவங்க அதை கேஸ் போட்டார். பிறகு கோர்ட்டுக்கு போனோன்னு கோர்ட்டு இவரை 1 lakh தண்டனை ஃபைன் பண்ணிச்சு.
இல்லையா? அது அவர் அந்த வார்த்தையை சொல்லி, சின்ன வார்த்தை தான் அது, அதுவே தவறு. நடித்தோம், சம்பளம் வாங்கணும், திருப்தியாக நல்லா இருக்கு படம், ஓகே ரைட், நமக்கு நல்ல பேர். கூட அன்றைக்கி இருந்த எல்லா நண்பர்கள், பெண்ணோ ஆணோ நடிகையோ நடிகோ எல்லாம் நண்பர்களாக பழகணும், இவ்வளோ தான், இப்படி வந்துடணும்.
அந்த விதத்தில் சார் சரின்னு சொல்லி த்ரிஷா அதை கிராஸ் பண்ணி கொஞ்ச நாளில் வராங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கூவத்தூருக்கு வந்து த்ரிஷா வந்துட்டு போனாங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை பேச்சு கிளம்பிச்சு ஒரு அரசியல் சார்பாக. அதற்கும் பார்த்தீங்கன்னா த்ரிஷா வந்து பயங்கரமான ஒரு கண்டனத்தை தெரிவித்தாங்க. அதுக்கடுத்தே பார்த்தீங்கன்னா இந்த சுசித்ராவோட இன்டர்வியூல திரும்பவும் த்ரிஷா உள்ள இழுத்தாங்க. ஸோ தொடர்ந்து த்ரிஷா அவர்களோட பெயர் மட்டுமே அடிபட்டுட்டு இருக்கு இல்லைங்க.
த்ரிஷா கொஞ்சம் நல்லா பழகியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ சில செய்திகள்லாம் வந்தது உண்டு, ஏதோ கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு கூட ஏதோ கேஸ் அப்படின்லாம் கேள்விப்பட்டது தான்.
ம் ம்
இப்போ ஒரு நல்ல வேஷங்கள் செய்ய ஆரம்பித்த பிறகு ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டான். அந்த மாதிரியெல்லாம் யாரும் பேசுகிற அளவுக்கு நடக்கிறது இல்லை. இப்போ நல்லா நீட்டாக இருக்காங்க. அதனால தான் கோச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததோ நடக்கலையோ நமக்கு தெரியாது, ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா?
ம்
அது அப்போது உள் மனசு ஏதோ குத்துறதால, நம்ம பேர் இப்படி கெட்ட பேர் ஆகக்கூடாது அப்படின்றதால தான் இந்த எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறது. அது வரவேற்கக்கூடியது. இனி அப்படி நடக்க வேண்டாம்.
ஓகே சார். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து எந்த அளவு த்ரிஷா பேர் வருதோ அந்த அளவு தனுஷோட பேரும் வந்திருக்கும். இப்போ தனுஷ்க்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து சப்போர்ட்டாகவும் இருக்காங்க, அதே நேரம் ஆப்போசிட்டாகவும் இருக்காங்க. அப்படியே வந்து ஒரு கருத்துக்கள்னு சொல்லுவாங்க, வதந்திகள் பரவுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சுச்சி லீக்ஸ்னு ஒன்று நடந்தது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சுச்சி லீக்ஸில் எந்தெந்த ஹீரோயின்ஸோட பேர்லாம் வந்ததோ, யார் யாரெல்லாம் தனுஷ் கூட இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து மேரேஜ் லைஃப் டிவோர்ஸில் போய் முடியுதுங்கிற மாதிரியான ஒரு கருத்து வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை தொடர்ந்தே வந்து உள்ளே நடக்கக்கூடிய டிவோர்ஸ் எல்லாத்துக்குமே இவர் நெருங்கி பழகிறது ஒரு காரணமாக இருக்குமான்ற ஒரு கேள்விகள் வருது இல்லை சார்?
இல்லை, நானும் கேள்விப்பட்டேன்.
ம்
இந்த மீடியாக்களில் செய்திகளில் கேட்குறது தான், நமக்கு எதுவுமே நேரடியெல்லாம் தெரியாது.
சரிங்க சார்.
ஒரு நடிகன், ஒரு அரசியல்வாதி, இவங்க பப்ளிக்கோடு இருக்கவங்க.
ம் ம் சரி.
அதனால் ஒரு சின்ன செய்தி கூட தீ மாதிரி பரவிடும். அதிலும் தனுஷ் ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்திருக்கார். இப்போ அவர் ஃபேமிலி தகராறே அவர் தப்பாக நடக்கிறாருனால தான் அந்த அம்மா உள்ள கருத்து வேறுபாடு வந்துருக்கு.
ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ் அவர்களுக்கும்
அது விவகாரத்து வரைக்கும் போயிடுச்சு. அதனால் அவர்கிட்ட ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, இல்லாமல் இவ்வளோ செய்திகள் பரவாது. அதிலிருந்து தவிர்க்கணும். ஒரு நல்ல ஹீரோ வேஷம் பண்ண ஆரம்பித்தார். கர்ணன் அசூரன்லாம் பார்த்தா நல்ல நடிகனாக வருவாருன்னு பார்த்தா அதுக்கிடையில் இந்த மாதிரி கெட்ட பேரெல்லாம் நிறையா. அது எல்லாத்த விட எனக்கு டைவர்ஸ் போனார் இல்லையா, அது யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ரெண்டு பிள்ளைங்க சிங்கக்குட்டி மாதிரி, அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய குடும்பம், அங்கே கஸ்தூரி ராஜா டைரக்டர் குடும்பம், ரெண்டு குடும்பம் என்ன வேதனைப்படும். இவங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம் ரெண்டு பேருக்கும், ஆனால் குடும்ப தலைவர்கள் பெரியவங்க இருக்காங்களே, எவ்வளோ வேதனைப்படும். அதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த குழந்தைகள் பாடு என்ன, அந்த குழந்தைகளுக்காவது உங்களை ஆசா பாசங்களை திறந்து குழந்தைகளுக்காக வாழ வேணாமா? அதில் நான் தனுஷை ரொம்ப வெறுக்கிறேன். அந்த அம்மா ஐஸ்வர்யா வந்தான், ரெண்டு பேருமே தான் காரணம்.
ம். ஒரு பக்கம் சார், இப்போ தனுஷோட ஃபேன்ஸும் தனுஷோட ஆதரவாளர்கள் சினிமாவில் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐஸ்வர்யாவுமே கிட்டத்தட்ட தனுஷோட குடும்பத்தை மதிக்கிறது இல்லை, எப்போதும் தன்னோட அப்பா அம்மா தான் சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் கஸ்தூரி ராஜாவாக இருக்கட்டும், செல்வராகவனாக இருக்கட்டும், அவங்க மீது வந்து மரியாதை கொடுக்காம இருக்கிறதா ஒரு மாதிரியான விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து இது மாதிரியான பார்ட்டி கல்ச்சர்ஸை வந்து ஐஸ்வர்யாவுமே நிறையா கீப் பண்ணுறாங்க. அதனால தான் இவங்களுக்குள்ள முதல்ல அந்த முட்டல் முதல்ல இருந்தது சார்.
இது ஆரம்பத்திலே தனுஷுக்கு தெரியுமே. ஆரம்பத்திலே எல்லா விஷயமும் அவங்க பார்ட்டிக்கு போகிறது, சோசியலாக நடந்துக்கிறது எல்லாம் தனுஷ் தெரியும்.
ம்.
தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, தெரிஞ்சு தான் லவ் பண்ணாங்க. இப்போ என்ன புதுசாக? நீங்கள் மட்டும் என்ன ஒழுங்கு, இவர் மட்டும் எத்தனை நண்பர்கள் வேண்டியவங்க வேணா சொல்லலாம். ரெண்டு பக்கம் குறைபாடு இருப்பதாக நான் நினைக்கிறேன். அது என்னென்ன நடந்துருச்சு.
ம்.
இனிமேல் அதெல்லாம் மறந்துட்டு கணவன் மனைவியாக குழந்தைகளுக்காக இனி வாழுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணுற இந்த அநாகரிக விவகாரத்து என்பது உங்கள் ரசிகர் ஃபாலோ பண்ணிட்டா என்ன ஆகுது? உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க குடும்பத்தில் எப்படி என் தலைவர் பண்ணாரா நம்ம கூட பண்ணலாண்டான்னு மனம் வந்தால் தமிழ் கல்ச்சர் பண்பாடு என்ன ஆகிறது? அதான் என் வருத்தம். அதனால தான் தனுஷை நான் கண்டிக்கிறேன், ஐஸ்வர்யாவும் கண்டிக்கிறேன்.
ம். இப்போ சார், டிவோர்ஸ் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் பெருசாக பேசப்படுறது காரணம் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் அரசியல்வாதிகளும் சினிமாவில் இருக்கவங்களும் ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அது வெகுவாக பேசப்படுங்கிறது எப்போதுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழகத்தில் அதிகமாக நடிகர்களில் பேசப்பட்டது ஒரு பக்கம் வந்து தனுஷ் ஐஸ்வர்யோட விவகாரத்து. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் சைந்தவி அவர்களோட ஒரு விவகாரத்து. சொல்லப்போனால் ஒரு ரெண்டு பேரும் மேட் ஆஃப் ஈச் அதர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் நல்ல ஒரு பேராக தான் இருந்தாங்க. இப்போ அந்த விவகாரத்துக்கு பின்னாடியுமே நிறைய சர்ச்சைகள் வருது இல்லை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சைந்தவியோட அம்மா வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க, அது ஜிவி பிரகாஷ் பிடிக்கலங்கிற மாதிரியான ஒரு பக்கம் தகவல் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிவி பிரகாஷ் வந்து இப்போ படங்கள் அதிகமாக நடிக்கிறதுனால கதாநாயகிகளோட கொஞ்சம் வந்து நெருங்கி பழகுறாருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வருதுல்ல சார்.
அதாவது சினிமாவில் அப்படிதான். அது சைந்தவியம் சரி எழ ஒழுகி தொலைதுன்னு விட்டுட்டு குடும்பத்தோடு இருக்கணும்.
ம்.
சினிமாவில் தனுஷ் மாதிரி தான் இது. தனுஷும் அப்படி தான், அதனால தான் அவங்க கருத்து வேறுபாடு. அதனால் இவரும் அப்படி தான் கேள்விப்பட்டேன். ஆனால் சைந்தவி ஒரு நல்ல பெண்.
அது +2 படிக்கும்போது என் படத்தில் ஒரு பாட்டு பாடிச்சு, உணர்ச்சிகள்னு ஒரு படம் எடுத்தேன்.
ம்.
அதில் ஒரு பாட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்து பாடிச்சு.
சரி.
அந்த பொண்ணுடைய குணம் எனக்கு தெரியும், நல்ல பண்பாடு உள்ள பொண்ணு. எப்படியோ லவ் பண்ணீங்க, ரைட், ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் மனசு ஒத்து போகணும். நீ கண்ட பெண்களோட ஆடின இந்த பொண்ணா அது சரி சொல்லி பார்த்தியா, முடியலையா, விட்டு தொலை. நீ குழந்தைகளுக்காக ஒத்துப்போ. பெண்கள் தான் நிறைய விட்டு கொடுக்குறாங்க இந்த நாட்டில். நம்ம தாய்மார்கள் தான் குடும்பத்தையே கோயிலாக வளர்த்துருக்காங்க.
ம்.
ஆண்கள் 1000 தப்பு பண்ணுறாங்க, அதுக்காக பண்ணணும்னு சொல்ல பண்ணுறாங்க. ஆனால் பெண்கள் மேக்ஸிமம் விட்டு கொடுக்குறாங்க. அப்படி விட்டு கொடுத்து வாழணும். சரி, அவங்களும் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அதனால் சினிமா இந்த மாதிரி அநாகரிகங்கள்லாம் சோஷியல் சமுதாய மக்களை பாதிக்கும். நம்ம குடும்பத்தில் தாய்மார்கள்லாம் இதை இந்த கதையே பேசிச்சு, டிவி சீரியல் கதை மாதிரியே இதே கதை வந்துச்சு. டிவி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லி உன்னை கல்யாணம் பண்ண விட மாட்டேன்டி, கல்யாணம் பண்ணால் உன் புருஷனை கொன்னுடுவேண்டி, இல்லைன்னா உங்கள் மாமனாரை கொண்டு, இதே டைலாக், உன்னை அழிப்பேன் உன்னை அழிப்பேன். இது டிவி சீரியலில் ஏறலை. இப்போ அதே மாதிரி சினிமாவில் இந்த மாதிரி டைவர்ஸ் கஷ்டமாக இருக்குது.
இந்த மாதிரியான சார் ஒரு பார்ட்டி கல்ச்சராக இருக்கட்டும், டிவோர்ஸாக இருக்கட்டும், நடிக்கும்போதே வேற ஒரு சக ஹீரோயினோட லவ் ஆகிற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது தானே சார்? லைக் வந்து ரஜினி அவர்கள் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது தானே சார்? அது மாதிரியான பேச்சுக்கள் இப்போ வரைக்குமே சினிமாவில் இருக்குது தானே?
ரஜினி சார் வந்து அப்படி இப்படி இருந்தார், அதெல்லாம் அவரே சொல்லுவார்.
ம்.
ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அது லவ் தான். அவங்களே கருத்து வேறுபாடு வந்தது. ரஜினி சாருக்கும் அவங்க மனைவிக்கும் கருத்து வேறுபாடு பிரிகிற அளவுக்கு போச்சு.
லதா அவர்கள்.
பிறகு நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பேசி ஒத்துமை பண்ணி வச்சு திருப்பதி போய் மறுபடியும் மறுவாழ்வு துவங்கி நல்லா இருக்காங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நல்ல குடும்பத்தை அழகாக இருக்காங்க. அதை அவங்க பிள்ளைங்க பார்க்கலாமே, அந்த பாடம் போதாதா?
ம்.
ஒரு காலத்தில் இருந்தாங்க, ரைட்டு, விட்டுட்டு இன்னைக்கு எப்படி இன்னும் அன்பாக இருக்காங்க. அஜித் சாலினி
கண்டிப்பாக சார்.
லவ் தான். ஜெயம் ரவி அவருடைய காதலி கல்யாணம். சூர்யா ஜோதிகா, பாக்யராஜ் பூர்ணிமா, டி ராஜேந்தர் உஷா, இன்னும் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. அந்த பாடம் போதாதா நமக்கு? எவ்வளோ நல்ல வாழ்க்கை வாழறாங்க, அதை மாதிரி போகணும். டைவர்ஸ் கோர்ட்டுனா கேவலம், காரி துப்புறாங்க.
இந்த இடத்துல சார் கமல்ஹாசன் அவர்களை விட்டீங்களே சார்.
அவரை லிஸ்டில் சேர்க்காதீங்க.
ம்.
அவர் பாசிங் ட்ரெயின்.
ம்.
இந்த ட்ரெயின்லேருந்து அந்த ட்ரெயின் ஏறுவார், அந்த ட்ரெயின்லேருந்து அந்த ட்ரெயின் ஏறுவார். அவர் இந்த கேட்டகரியெல்லாம் உள்ளடங்க மாட்டார். அவரை சினிமாவிலும் சரி மக்களும் சரி அவர் அப்படிதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதனால் அவர் இந்த கேட்டகரியெல்லாம் சேர்க்காதீங்க.
இப்போ அவங்களோட பசங்க 2 பேர் இருக்காங்க. அதில் ஒரு பக்கம் அக்ஷராஹாசன் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு வந்துட்டாங்க. சினிமா ஃபுல் ஃபோக்கஸ்டாக பார்க்குறாங்கன்றப்போ ஸ்ருதிஹாசன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆக போகுது, இவங்க தான் என் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு ஆளை வந்து இன்ட்ரோ பண்ணாங்க சோஷியல் மீடியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி திரும்ப எங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கமலோட ஒத்து தான் சார் பேசுகிறாங்க, அப்பா மாதிரியே பொண்ணு வராங்கன்ற மாதிரி.
நான் கருத்தே சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒரு தந்தை அதெல்லாம் நல்வழிப்படுத்தணும். அவருக்கே கட்டுப்படல போட்டிருக்கு. இல்லை அவரே கட்டுப்படுத்தனாக்கா நீ எப்படி இருந்தப்பான்னு கேட்டால் என்ன அவர்?
அஜித், அதுக்கப்புறமா ஷாலினி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா, ஜோதிகா,
நல்ல வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை.
இவங்களோட வாழ்க்கையெல்லாம் ஒரு பக்கம் புரிதலோட இருக்குது சார். அதே நேரம் அந்த ஜென்ரேஷனில் கல்யாணம் பண்ணவங்க தான் அவங்க ஜிவி பிரகாஷ், சைந்தவி, இவங்க எல்லாமே. இவங்களுக்குள்ள அந்த புரிதல் மிஸ் ஆகிற ஒரு இடம் இருக்குல்ல.
மனசுல ஈகோ தான் ஒன்று.
ம்.
அதாவது விட்டு கொடுக்கணும். வாழ்க்கை என்பது விட்டு கொடுத்து வாழ்வது. விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் வாழ்க்கை கெட்டு போகாது. சில நேரங்களில் பெண்மை தவறும்போது ஆண்மை விட்டு கொடுக்கணும். பெண்மை நம்ம அதிகமாக தவறாது. நம்ம நாட்டு பண்பாடு 90% பெண்கள் தவற மாட்டாங்க. ஆண்களில் ஒரு 25% அப்படி இப்படி இருக்காங்க. நடிகையோ யாரோ. இப்போ நடிகர்ன்றதால உங்களுக்கு தெரியுது.
ம்.
இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனிகள் எவ்வளோ இருக்குது? அங்கே லவ் மேரேஜ் ஒரு மாதம் லவ்வு, ரெண்டாவது மாதம் கல்யாணம், நாலாவது மாதம் டைவர்ஸ்ன்னு கோர்ட்டில் நிற்கிறவங்க எவ்வளோ பேர் தெரியுமா? அது செய்தி ஆகிறதில்ல. ஏன்னா மீடியாக்கள் அங்கே போகிறதில்ல. அதனால் இருக்க செய்தி, ஆனால் குறைவு, ரொம்ப குறைவு. இது 1-2 நாள் கூட வெளிப்படையாக வெளியே வரும். அதுதான் இது. அதை சேர்த்து வைக்கவும் ஆள் இல்லை, குடும்பத்தில் சொல்கிறதும் ஆள் இல்லை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு.
இப்போ சார் இங்கே கேள்வியே வந்து அதுவாக தான் இருக்குது. இப்போ அந்த புரிதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இப்போ வந்து கண்டிப்பாக அஜித் ஒரு பக்கம் வந்து அவரும் ஹீரோவாக தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மியூசிக் கம்போசர்லாம் கிடையாது, ஃபுல் ஃப்ளெஜ்டாக நடிக்கிறார். இந்த பக்கம் சூர்யா எடுத்தாலும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நடிக்கிறார். அதே மாதிரி ரொமான்ஸ் சீக்வன்சஸ் எல்லாமே தான் இருக்குது. பட் அவங்களுக்குள்ள அந்த ஒரு புரிதல் இருக்குல்ல. இப்போ ஜோதிகாவுக்குமே ஷாலினிக்குமே நடிகையாக இருந்தாலுமே உங்களுக்கு ம்.
நடிப்பு வேற, நடிப்பு வேற. அதிகமான தவறுகள் ஈடுபட்டுவாங்க.
ஹீரோயின்களோட அதிகமாக பாரு. நடித்து முடிச்சிட்டோன்னே அவங்க வேறு இவங்க வேறு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது பிரச்சனை வராது. நடித்து முடித்த பிறகு அவங்களோட கூடி கும்மால் அடிக்கிறது தனிப்பட்ட வாழ்க்கையில் போது தான் இங்கே மனைவியாக இருக்கவங்களுக்கு வரும். இப்போ நான் சொன்னதில் ஜெயம் ரவி ஒரு டிசிப்ளின்டு அருமையான, சூர்யாவும் அஜித் சாரும் அதிகமாக யாரோடும் பழக்க மாட்டார்.
ம்.
எல்லாருமே இப்போ வாழற வாழ்க்கை பூரா நல்ல வாழ்க்கை. நான் சொன்ன பேர் பூரா
இந்த ஒரு இடங்கள சார் நம்ம ரஜினி சாரை பற்றி ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். நீங்களே சொன்னீங்க அவர் எல்லா மேடையிலையும் சொல்லுவாருன்னு. அவர் எங்கேயாவது ரொம்ப ஹாப்பினஸ் ஆனால் அவரோட பாஸ்ட்டை பற்றி பேசுவார். நான் அப்படி இருந்தேன், ஜாலியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி. சினிமாக்களில் வந்து ரஜினி அவர்களோட கம்பேர் பண்ணி யாராவது ஒருத்தவங்களை இணைச்சி பேசியிருப்பாங்களா அந்த காலத்தில்? இது மாதிரி ரஜினி வந்து இவர் கூட லவ்வில் இருக்காருன்னு சொல்லி அந்த காலத்தில் இணைச்சி பேசியிருப்பாங்களா? அது மாதிரி யாரும் இருக்காங்க?
நான் கேள்விப்படல, இணைச்சி பேசுனதில்லை.
ம். ம்.
யாரோட ஒரு லவ்வாக இருந்தார், கல்யாணமாக இருந்தார். ஒன்றே ஒன்று, இந்த அம்மா ஒய்ஜி மகேந்திரனுடைய ஒய்ஃபோட தங்கச்சி.
லதா அவர்கள். ம்.
ஒய்ஜி மகேந்திரன் ரஜினி சாரை நிறைய படங்கள் நடித்தாங்க. அவன் காமெடி பண்ணான் மகேந்திரன். அப்போது இவங்க ஒய்ஃபு இந்த அம்மா அங்கே போவாங்க. அப்போ ரஜினியோட பழக்கமாகி அது குடும்ப வாழ்க்கை அளவுக்கு ஃபேமிலி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அது முறையான கல்யாணம், முறையாக தான். அப்புறம் இடையில விரிசல் ஏற்பட்டது.
ம்.
டைவர்ஸ் லெவலுக்கு பேச்சுவார்த்தை இருந்தது. ஆனால் பெரியவங்க எஃப்சி முத்துராமன் பல பெரியவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. ரஜினி சார் கேட்டுக்கிட்டார், அந்த அம்மாவும் கேட்டுக்கிட்டாங்க, ஒன்றாயிட்டாங்க. இன்ன வரைக்கும் வாழ்க்கை நல்லா போகுது. அதை அவங்க பிள்ளைங்க பார்த்தா தெரியுமே. வேறு யார் உதாரணம் உங்களுக்கு வேணும்? அப்பா அம்மா வாழ்ந்து காட்டாங்க. அது ஈகோ, கெட்ட பழக்கம் ஓவர். அந்த ஆட்டம் இருக்கக்கூடாது. இருந்தால் சீக்கிரமே அழிவு தான்.
ம். இப்போ சார் போதை கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதாவது முன்னாடி இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் தண்ணி அடிக்கிறது ஒரு காலத்தில் கெட்ட பழக்கமாக இருந்தது. அது தொடர்ந்து கஞ்சாங்கிறது கஞ்சாவா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் தாண்டி தண்ணி தானே கஞ்சா தானே போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னு மெத்தபெட்டைன்னு சொல்லிட்டு பவுடர் ரகங்கள், ஊசி ரகங்கள்லாம் உள்ள போதை கலாச்சாரத்தில் வந்துருச்சு. இந்த suchitra இன்டர்வியூவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. கமலஹாசன் அவர்கள் வீட்டில் கொடுக்கக்கூடிய எல்லா பார்ட்டிகள்லையுமே வந்து தாம்பலத்தில் போதைப் பொருள் சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. இது not only Kamal Haasan, இண்டஸ்ட்ரியில் எல்லா இடங்களுமே இந்த மாதிரி போதை மருந்து சப்ளை அப்படி இருக்குது. பார்ட்டிகள் இது மாதிரி நடக்குமா சார்? ஒரு மாதிரி பார்ட்டிகள் அது வழங்கப்படுது அது?
சினிமா உலகத்தில் பார்ட்டிகள் நடக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் முடிஞ்சதுன்னா பெரிய ஆளுங்க ஒரு பார்ட்டி வைப்பாங்க 5 ஸ்டார் ஹோட்டலில். ஏன் ப்ரெஸ் மீட்டு கூட தனியாக நடக்கும், அவங்களுக்கும் வைப்பாங்க. அதில் ஃபாரின் பாட்டில்ஸ் பரிமாறப்படுறது இயற்கை. அது நடிகை நடிகை எல்லாம் கலந்துக்குவாங்க. ஆனால் இப்போ போதைப் பொருள்லாம் அங்கே வருதுன்னு இந்த பொண்ணு சொல்லி தான் தெரியும் எனக்கு.
ம்.
அதுவும் கமலஹாசன் சப்ளை பண்ணுறாருன்னு சொல்லும்போது அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியல. உண்மையாக இருக்கக்கூடாது.
அதுதான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேலே விளக்கம் சொல்லுவேன்.
ஏன்னா சார் ஒரு பக்கம் எல்லாருமே சொல்லுவாங்க, கமலஹாசன் அப்படின்னாலே ரொம்ப அட்வான்ஸ்டாக இருப்பார் எல்லாத்துலேயுமே.
எல்லாத்தையும் அட்வான்ஸ்
நம்ம வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ஓடிடி பற்றி பேசுவார். நம்ம வந்து ஒரு பக்கம் இங்கே ஃபிலிமில் பண்ணுறப்போ டிஜிட்டல் எடுத்துகிட்டு வந்தார்.
உண்மையான விஷயம், கரெக்டாக சொன்னேன்.
அப்போ எல்லாத்துலேயும் அட்வான்ஸ்டாக இருக்கவர் இதுலேயும்
எது சினிமா போகுதோ அதுலேருந்து வித்தியாசம் மாறி போவார், மாறி செய்வார்.
ம்
படைப்பாளின்னு ஒன்று பெப்சி தகராறாகி பிரித்தோம், அதை உடைச்சி தனியாக அவர் ஒத்தே வரலையே. அவர் எப்போ எல்லா பீரியடும் அப்படி பண்ணுவார்.
ம்
ஒரு வரலாறு தான் அது.
இப்போ அந்த இன்டர்வியூவில் அந்த வார்த்தைக்கு அப்புறமா இதை ஒரு டேக்லைனாக பிடிச்சிக்கிட்டாங்க சார். எல்லாத்துலேயும் அட்வான்ஸாக இருக்கவர் இதுலேயும் அட்வான்ஸாக இருந்திருக்க மாட்டார்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி.
இருக்கலாம் இருக்கலாம், எனக்கு தெரியாது. நான் அதை கன்ஃபார்ம் பண்ண விரும்பலை, எனக்கு தெரியாது.
ம்.